என் பொண்ணுக்கும் இது பண்ணணும், பிறக்கும் போது என் பொண்ணு தான் பிறக்க போகுது, அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களோட Arun Swathi couple.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Arun Swathi Couples.
Last வீடியோவில் நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் டாக்டரை பார்க்க போகிறோம். டாக்டர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடாத ரீசனை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் போய் காலையில் டாக்டரை பார்த்தோம். ஃப்ரைடே போனோம். நாங்கள் டாக்டரை பார்த்துட்டு டாக்டர்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி பீரியட்ஸ் தள்ளி போச்சு, அதனால் வீட்லேயே ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணோம், அதில் பாசிட்டிவ் கார்டு டபுள் கோட் காட்டுச்சு பாசிட்டிவ்னு சொன்னால் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போய் உடனே ஒரு நோட் வாங்கிட்டு வாங்க, நான் ஒரு ஸ்கேன் எழுதி தரேன், அந்த ஸ்கேனில் கரு தான் உருவாயிருக்கா, குழந்தை துடிப்புலாம் வந்திருக்கா, எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் ஃப்ரைடே சாயந்தரமே போய் ஸ்கேன் எடுத்துன்னு வந்து சாட்டர்டே காலையில் போய் டாக்டரை பார்த்தோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, கரு உருவாயிருக்கு, ஆனால் கருவை சுற்றி ரத்த கட்டுகளாக இருக்குது, அது ப்ளீடிங் ஆக வாய்ப்பு இருக்குது, இவங்க ஃபுல் ரெஸ்ட்டில் இருக்கணும், எந்த
பொன்னேரில் இருக்கக்கூடிய அங்கே கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல் தான் எங்களை போக சொன்னாங்க. அங்கே போயிட்டு
பாருங்கள், அங்கே டாக்டர் வந்து நீங்கள் டேப்லெட் தருவாங்க கரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, அவங்க ஸ்கேனை பார்த்துட்டு உங்களுக்கு டேப்லெட் தரலாமா இல்லை வேணாமான்னு சொல்லுவாங்க சொன்னாங்க. அங்கே போய் நாங்கள் டாக்டரை பார்த்தோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, கரு நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கேயே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க துடிப்பு வந்திருக்கான்ட்டு. துடிப்பு வரல. அதனால என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு இன்னும் ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், துடிப்பு வரும் சொன்னாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு டேப்லெட் எழுதி தரேன், அதை வெளியே வாங்கி போடுங்க, கரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்குன்னு சொன்னாங்க. அது வரையும் நீங்கள் எது எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஃபுல் ரெஸ்ட்டில் இருக்கணும்.
அதனால் என்ன பண்ணோன்னா, வீட்டுக்கு வந்ததும் முதல்ல மாத்திரையை வாங்கிட்டோம். மாத்திரையை வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்ததும் ஃபுல் ரெஸ்ட்டு தான் மேடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் இங்கே இருந்தால் அவ்வளோ அந்த அளவுக்கு ரெஸ்ட்டே இருக்காதுன்ட்டு நான் அவங்க அம்மா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டு கிட்டத்தட்ட அது எத்தனை மாதம் இருக்கும்?
ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்கும்.
மூணு மாதம் இருக்கும். மூணு மாதம் கொன்றுவேன். மூணு மாதம் இருக்கும். மூணு மாதம் கழித்து தான் நான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தேன். வீட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வீடியோ போடலாமா வேணான்ட்டு நிறைய தடவை யோசிச்சிருக்கோம். ஏன்னா இப்போது டாக்டர் வேறு இப்படி சொல்லிட்டாங்க, அதனால் அந்த பயத்தாலேயே நாங்கள் வீடியோவை சரியாக எடுக்க முடியல. இப்போ தான் ஓரளவுக்கு வீடியோ பண்ணலான்ட்டு ரெண்டு பேருக்குமே முடிவு பண்ணி வீடியோ எடுக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக முழுசாக பாருங்கள். இப்போ ஸ்கேன் எடுத்து கூட நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். ஆனால் நாங்கள் ஸ்கேன் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஏன்னா டாக்டர் இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்றதால எங்களால் வீடியோ போட முடியல.
ஏன்னா வந்து டாக்டரு சொல்லிட்டாங்கன்ட்டு எங்களால் வீடியோ போடுறதுக்கு தோணவும் மாட்டேங்குது. அதனால தான் நாங்கள் வீடியோ போடல. மற்றபடி வேறு எந்த ரீசனும் இல்லை, இதுதான் ரீசனு. டாக்டர் இப்படி சொன்னதால தான் நாங்கள் வீடியோ போடாமல் இருந்தோம். இனிமேல் வீடியோ வந்து கரெக்ட் கரெக்டான டைமுக்கு நாங்கள் வீடியோ போட்டுருவோம்.
வீடியோ இப்போ
கரெக்டாக மறக்காமல் நீங்கள் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ வந்து எனக்கு சிக்ஸ் மந்த் ஆகுது. நான் டாக்டரை பார்த்துட்டு அடுத்த மாதத்துல தான் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். இனிமேல் வீடியோ ரெகுலராக வரும். எல்லோரும் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள்.
ஃபிஃப்த்து மந்த்து இவங்களுக்கு வந்து அது என்ன சொல்லுவாங்க,
பேபி ஷவர்
பேபி ஷவர் பண்ணோம்.
ஃபிஃப்த்து மந்த் இவங்களுக்கு பேபி ஷவர் ஃபங்க்ஷன் பண்ணேன். அது வந்து நானாக தான் பண்ணேன். வீட்டில் இருக்கிறவங்க யாருமே அது பண்ணலான்ட்டு சொல்லலை. நானாக தான் அது நான் பண்ணணும் அப்படின்றதுக்கோசரம் நான் வந்து
இங்கே எல்லாருமே எங்கள் இடத்துலலாம் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு மட்டும் தான் பண்ணுவாங்க. ரெண்டாவது குழந்தைக்கு எங்கள் ஆசைக்கோசம் என் ஆசைக்கோசம் என் ஹஸ்பண்ட் பண்ணார்.
எல்லோருமே கேட்டாங்க, ஏன் ரெண்டாவது குழந்தைக்கெல்லாம் பண்ணணுமா அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் என்ன பதில் சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு குழந்தை தான் பண்ணணுமா அப்படிலாம் இல்லை, என் பொண்ணுக்கும் இது பண்ணணும், பிறக்க போது என் பொண்ணு தான் பிறக்க போகுது, அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதனால நான் என்ன பண்ணேன், செகண்ட் பேபிக்கும் ஃபிஃப்த்து மந்த்து நெக்ஸ்ட்டு செவன் மந்த்துக்கும் நான் பண்ணுவேன். எனக்கு இது என்னோடய சின்ன ஆசை இது, அதனால் நான் இதை பண்ணேன். அதுக்கான வீடியோவை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் அடுத்தடுத்த வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்ட்டும் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன எதனா வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எதனா போடணுமா, அதுக்கு அந்த ஏதாவது ஒரு கண்டென்ட் எதனா சொல்லுங்கள், அதையும் பண்ணுறோம். வேறு என்ன சொல்கிறது?
நாங்கள் டூ வீக்ஸ் கழித்து ஒரு ஸ்கேன் எடுத்தோம். அதில் துடிப்பு வந்துச்சா, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ சிக்ஸ்த்து மந்த்ஸ் ஸ்கேன் தானே அது?
ஆஹா தேர்டு ஆஹா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுத்தோம்ல, அதுக்கப்புறம் ஒரு மூணு வாரம் கழிச்சு ஸ்கேன், ரெண்டு வாரம் கழிச்சு ஸ்கேன் எடுத்தோம்ல.
ம் அதாவது இந்த ஃபைவ் மந்த்தில் வீடியோ போடாத இடத்துல ஸ்கேன் எடுத்து ஸ்கேன்லாம் நாங்கள் எடுத்தோம்.
நாங்கள்
அதுக்கான வீடியோ
செக்கப்லாம் கரெக்டாக போனோம். ஆனால் செக்கப்பில் என்ன சொன்னாங்க, ஸ்கேன்லாம் என்ன சொன்னாங்கன்னு நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அது என்ன சொன்னாங்கன்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அதான் பாய்.
பாய்.